பெற்றோர்கள் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறதுனா, உங்கள் மா உங்கள் குழந்தைகள் இதுதான் படிக்க வேண்டும் என்று தயவு செய்து அவர்களை நீங்கள் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. முதல்ல அவங்களோட பேசுங்க உட்காந்து. என்ன ஆக போகிறீங்க, என்ன ஆக போகிறாய், அதற்கு நீ என்ன படிக்க போகிறாய், அவங்க சொன்ன பிறகு நீங்கள் அதை உள்வாங்கிக்கிட்டு அதனுடைய ஸ்கோப் என்ன இருக்குது, இதை இதில் படித்து எத்தனை பேர் வந்து இதுக்கு மேலே போயிருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் சிலர் அவங்களே மாணவர்கள் வந்து அவங்களே வந்து முடிவு எடுத்திருப்பாங்க, இதை படித்து இந்த காலேஜில் சேர்ந்து இந்த வேலைக்கு தான் நான் போக போகிறேன் அப்படின்னு அவங்களே வந்து சிலர் முடிவெடுத்திருப்பாங்க. ஸோ அந்த முடிவில் வந்து அவங்க தெளிவாக இருந்தால் தயவு செய்து அவர்களை அந்த முடிவுக்கே விட்டு அவர்களோட நீங்களும் ஒத்துழைத்து அவர்களுடைய வெற்றிக்கு நீங்கள் பாதையை வகுத்து கொடுக்க வேண்டும். நம்ம ரோடை போட்டு கொடுத்தாச்சுன்னா அவங்க பஸ்ஸை விட்டுடுவாங்க, ஏரோப்ளேனை கூட விடுவாங்க. இந்த காலத்து மாணவர்கள் அந்த அளவுக்கு திறமையான மாணவர்கள். தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் மதிப்பாக மதிப்பை குறைத்து பார்க்க வேண்டாம்.